சட்டசபை கூட்டத்தில் நீங்கள் வெளிநடப்பு செஞ்சீங்க சாதிவாரி கணக்கெடுப்புன்னு சொல்லி. ஒரு சில இயக்கங்களை தவிர்த்து மற்ற எல்லாமே இதுக்கு சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்ன காரணமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
மற்ற எல்லா சமுதாயத்தையும் சேர்த்து தான் கேட்கிறோம். எல்லா சமுதாயமும் நீ ஜாதிவாரி கணக்கெடுத்து அந்தந்த சமுதாயத்துக்கு உண்டான சதவீதத்தை இடஒதுக்கீடு கொடுங்க, அறுபத்தி ஒன்பது சதவீதத்தை நீ இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கன்னு தான் எங்களோட மருத்துவர் ஐயா எங்களோட நோக்கம், சின்னையான நோக்கம்.
tamilnadu டில் இது பாமக கேட்கன்றதுக்காகவே மற்றவங்களாம் சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறாங்களா, இல்லை அவங்களுக்கு ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
சில பேர்த்துக்கு இந்த வன்னியர் சமுதாயம் வளரக்கூடாது என்ற எண்ணத்தோடு இருக்கின்றார்கள் தான் எங்களை நாங்கள் கருதுகிறோம். எங்க ஐயா என்ன சொல்றாரு, இந்தியாவில் பல மாநிலங்கள்ல பீகார், தெலுங்கானா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்ல அந்த முதலமைச்சர் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பதற்கு அந்த அரசே உத்தரவிட்டிருக்குது. அந்த அதிகாரம் tamilnadu அரசே இருக்கின்றது. வன்னியர் சமுதாயம் மெஜாரிட்டி சமுதாயம் இல்ல, எங்களோட அதிக சமுதாயம் அதிக எண்ணிக்கை இருந்துச்சுன்னா அவங்களுக்கு கொடுங்க, சாதிவாரி கணக்கெடுங்க, கணக்கெடுங்கன்னு தான் சொல்றோம். நாங்கள் குடிசையில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். தென் மாவட்டங்களில் இன்னும் நாற்பது சதவீதம் குடிசையில் வாழ்ந்துட்டு இருக்கிறார்கள். ஆகவே அதையெல்லாம் அறிந்துதான் சாதிவாரி கணக்கெடுத்து அரசு திட்டங்களை நீங்க அறுபது அறுபத்தி ஒன்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு தானே கேட்கிறோம். அதையே நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. எங்களை வயசான காலத்துல எங்களை ஐயா அவர்கள் சட்டமன்றத்துக்கு வந்து முதலமைச்சரை சந்தித்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசி, முதலமைச்சர் அவர்களே நீங்கள் சாதிவாரி கணக்கு tamilnadu டில் எடுங்கள், சாதிவாரி கணக்கு எடுத்து எந்தெந்த ஜாதிக்கு அந்த அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்கன்னு சொல்லி மருத்துவர் ஐயா வயதான காலத்துல கூட போய் சந்திச்சாரு மூணு மாசத்துக்கு முன்னாடி. ஆக அதை மறுக்கிறார்கள். சாதிவாரி கணக்கெடுத்து அந்தந்த ஜாதிக்கு வாரியாக நீங்க இடஒதுக்கீடு கொடுங்க, கட்டாய கணக்கெடுங்கன்னு வலியுறுத்தணும். முதலமைச்சர் அவர்கள் tamilnadu அரசு செவிசாக்கல. உள்கருத்து இருக்கின்றதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி கருதுகிறது.